வணக்கம் மக்களே, வணக்கம். ஸ்டார்பக்ஸு என்ன பிஸ்னஸ் பண்ணுறான்னு கேட்டால் உடனே சொல்லிடுவீங்க, கரெக்டு தானே? என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க? ஓகே, ஆனால் நீங்கள் நினைக்கிறது கிடையாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் எப்போவுமே என் பசங்களுக்கு வந்து தின்பண்டம் வாங்குறது நான் என்ன பண்ணுவேன்னா, கடலை மிட்டாய், தேன் மிட்டாய், தேங்காய் மிட்டாய், பர்ஃபின்னு சொல்லுவோம்ல அது, அப்புறம் மரவள்ளி கிழங்கு, சம்சா, பஜ்ஜி, இதுதான் நான் வாங்குறது. ஒரு எதாச்சியாக இதுவரை நம்ம போனது இல்லையே அப்படிங்கிறதுக்காக இந்த பன்னுக்குள்ளே வச்சு கொடுப்பாங்கள்ல ஒரு சிக்கனு, அந்த கடைக்கு நான் போயிருந்தேன். போயிட்டு நான் வந்து இதெல்லாம் செலக்ட் பண்ணேன். இதெல்லாம் வேணுங்க, டைனின்னா டெக்கின்னா அப்படின்லாம் கேட்டாங்க. நான் சொன்னேன், எடுத்துகிட்டு போகிறதுங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுங்க பசங்களுக்கு அப்படின்னு. கொடுத்துட்டு இதை வாங்க பில் கையில் கொடுக்குறேன். அவங்க சொல்ல, இல்லை சார், நீங்கள் எங்களோட ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஆப்பில் வந்து நீங்கள் வாங்குங்கன்னாங்க. நான் சொன்னேன், நான் தான் கடைக்கே வந்துட்டேன்ல மேடம், நான் தான் கையில் காசு வச்சுருக்கேன்ல, அப்போ எனக்கு அப்படியே கொடுத்துட வேண்டியதானே அப்படின்னா. அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை சார், இது வந்து நீங்கள் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஆப்பு த்ரூவில் தான் வாங்கணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், என்கிட்ட ஆப்லாம் கிடையாதுங்க, இல்லை மொபைல்லாம் எடுத்துகிட்டு வரலைங்க, என்கிட்ட இருக்கிறது பணம் இருக்குது, நான் பணமாக கொடுத்துட்றேங்கன்னு. என்னால் வாங்க முடியல. அதுக்கப்புறம் நான் ஒரு 10 நிமிஷம் நின்றுட்டு, இல்லைம்மா எனக்கு இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி, கரெக்டாக அந்த கேஷ் இன் பார்ட்டிகளுக்கு மட்டும் லேட்டாக ஆர்டர் கொடுக்குறாங்க. புரியுதா? ஓகே, இதெல்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் நடந்துட்டு வெளில வரும்போது தான் நான் ஒன்று யோசித்தேன். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸ்டார்பக்ஸாக இருக்கட்டும், அமேசானாக இருக்கட்டும், இந்த மாதிரி பர்கர் கம்பெனிஸ் அது என்ன பண்ணுறாங்கன்னா, they are running mini banks. புரியுதா? அவங்களோட வேலெட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து பணத்தை முன்னாடியே போட்டுருங்க, நீங்கள் எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஞாபகம் இருக்கா? இப்போ ஏர்டெல் மணி போகிறீங்க, ஜியோ போகிறீங்க, அமேசான் போகிறீங்க, Paytm, புக் my show, இது அடுத்து ஏதாவது ஒரு மாலில் போய் ஷாப்பிங் மாலில் கேமில் போவீங்க, கேம் கார்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. முன்னாடி நீங்கள் 5000 கட்டிருங்க, நீங்கள் எப்போ வேணால் வந்து யூஸ் பண்ணிக்கலாமாங்க. ஞாபகம் இருக்கா? நல்லா கேளுங்க. They are running mini banks. Starbucks பண்ணுறது காஃபி பிஸ்னஸ் இல்லை, they are running mini banks. என்ன பண்ணுறாங்கன்னா, ஆல் ஓவர் the world மக்களோட பணம்லாம் அவனோட வேலெட்டுக்குள்ளே போய் தங்குது. இதில் அன்யூஸ்டு ஃபண்டு எல்லாமே அவனுக்கு பண்ணால் 0% அவனுக்கு வந்து கொடுக்குறோம் நம்ம. புரியுதுங்களா? Millions of millions of fund வந்து அவனோட வேலெட்டில் கிடக்குது. They are not paying nothing to you, it is zero interest for them. என்ன பெனிஃபிட் பாருங்கள். அப்போ அவங்கவுங்க வேலெட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து வாங்குங்கன்னு சொல்கிறது, உங்களை அழைக்கிறது எதுக்குன்னா, உங்களோட ஃபண்டை Swiggy யாக இருக்கட்டும், Zomato இருக்கட்டும், அவங்க மட்டும் என்ன பண்ணுறாங்க, ஓலா என்ன பண்ணுறாங்க, ஊபர் என்ன பண்ணுறாங்க, என் வேலெட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து 500 போடுங்க, 300 எடுத்துகிட்டு 200 வச்சுக்கோங்கிறாங்களா, அது என்ன பண்ணுறாங்க? They are running mini banks. அதனால் நம்ம ஃபண்டு நம்ம போய் பேங்க்கில் எடுக்க போனோம்னா கூட எஃப்டியில் போட்டால் கூட ஒரு 6% 4% வரும், சேவிங்ஸில் போட்டால் கூட 3% வரும். ஆனால் இந்த மாதிரி த்ரூவில் நீங்கள் போய் பண்ணுறதுனால என்ன ஆகிடுதுன்னா, நீங்கள் இன்டைரக்டாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தொகையை கொடுத்து 0 இன்ட்ரெஸ்ட்டில் கொடுக்குறீங்க. அதை வச்சு தான் அவன் வந்து நம்மளை வந்து பல பல பெரிய பெரிய நடிகைகள்லாம் வச்சு அவன் ஆடு கொடுக்குறான். என்ன நினைப்பீங்க, இவ்வளோ பெரிய நடிகைக்கு எப்படி பண்ணுறான்? எல்லாம் நம்ம காசுங்க.
இல்லை நம்ம காசு. அதனால் தயவு செஞ்சு மக்களே, ஒரு வேலெட்டில் த்ரூவில் நீங்கள் பணத்தை போட்டு அதில் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யூஸ் பண்ணு, திங்க் பண்ணுங்கள். They are running big banks. Thank you so much.